ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி கடன் தீரும், கவலை தீரும், கஷ்டம் தீரும் காலம் விரைவில் வரப்போகுது. பொதுவாகவே விருச்சக ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானம் தாயார் குறிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக கடந்த காலகட்டம் தாயார் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். இல்லைன்னா ஏதேனும் ஒரு வகையில் தாயை பிரிஞ்சு இருந்திருப்பாங்க. அது வேலை சார்ந்திருக்கலாம், தொழில் சார்ந்து, இல்லை அவங்களுடைய மன இயல்பை சார்ந்து கொஞ்சம் பிரிஞ்சு இருந்திருப்பாங்க. மற்றபடி வந்து இந்த காலகட்டத்தில் அவங்களுடைய கடன் தீரும், கவலை தீரும், கஷ்டம் தீரும், நிச்சயமாக நடக்கும். ஏன்னா சனியின் பார்வை நிவர்த்தி ஆகும்போது தன் கையே தனக்கு உதவின்ற மாதிரி விருச்சக ராசி தன்னால் முடியுன்ற அந்த ஒரு உத்வேகத்தோட பழைய அந்த வேகம் வெளிப்படும், பழைய தைரியம் வெளிப்படும். நிச்சயமாக கடந்த காலகட்டத்தை விருச்சக ராசி மீண்டும் மீட்டு எடுப்பாங்க அப்படின்றதான் வந்து உண்மை. ஏன்னா சனியோட பார்வை ஒரு விதத்தில் இவங்களுக்கு தடைகளையும் தாமதங்களையும் மந்தத்தன்மையையும் ஏற்படுத்தியிருக்கும். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இனி குறையக்கூடும். நிச்சயமாக அவங்களுடைய அந்த கஷ்டங்கள் படிப்படியாக குறையிறது மட்டும் இல்லாமல் அவங்க கண் கூடவே வந்து அதை பார்க்க முடியும். கொஞ்சம் ரிலீஃப் ஆகிட்டு அதிலிருந்து ஃப்ரீ ஆகிட்டு வருவாங்க. ஏன்னா உற்சகம்ன்றதே வந்து ஒரு வேகம் தானே, தைரியம் தானே, ஒரு விதமான உத்வேகம், புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடியது தானே, அதிகாரம் தோரணை உள்ளது தானே. இதை வந்து சனியோட பார்வை மட்டுப்படுத்தி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கொஞ்சம் இவங்களுக்கு அந்த ஸ்லோனஸ், ஒரு தாமதம், எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் உடனடி முடிச்சிருக்க முடியாது, தடைகள் ஏராளமாக இருந்திருக்கும், அதிலும் தாமதங்கள் இருந்திருக்கும். அதே மாதிரி கடன் சுமைக்கும் சிலர் ஆ ஆளாகியிருப்பாங்க. ஏன்னா சனியோட மூன்றாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஆறை கனெக்ட் பண்ணுது இல்லைங்களா? அப்போது கடன் வாங்கணுன்னாலும் அது கஷ்டமாக இருந்திருக்கும், அல்லது கொடுத்த இடத்துலேருந்து அது திரும்ப வராமலும் இருந்திருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஹெல்த் இஷ்யூ கட்டாயமாக இருந்திருக்கும், மனக்கவலை ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும், மன அழுத்தமும் கூடவே இருந்திருக்கும். இந்த மாதிரி எண்ணற்ற பிரச்சனைகள் நிச்சயமாக வந்து ஒரு விரைவில் ஒரு தீர்வு. இந்த சனி பயிற்சி மட்டும் இல்லாமல் அடுத்து ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு பல மாற்றங்களை தரப்போகுது. அதனால் நீங்கள் இழந்த அந்த வாழ்க்கையை மீட்டெடுக்கும் காலம் நிச்சயமாக வரும். கவலைப்படாதீங்க. நீங்கள் கஷ்டப்பட்டதும் சரி, உங்களுடைய உழைப்பும் சரி வீண் போகாது. உங்களுடைய உயர்வு இனி வரும் காலகட்டம் நிச்சயமாக நல்ல விதத்தில் இருக்கும். தைரியமாக தன்னம்பிக்கையோட உங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. அனைத்திலும் வெற்றி பெற முடியும். விருச்சக ராசி இனி வரக்கூடிய காலகட்டம் படிப்படியான முன்னேற்றம் உண்டு. கஷ்டங்கள் நிச்சயமாக நீங்கும். தைரியமாக இருங்க. எதை பற்றியும் பெருசாக மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு கவலைப்படாதீங்க. தன்னம்பிக்கையோடு உங்கள் மேலே நம்பிக்கையை வச்சு நடை போடுங்க. வரும் காலம் உங்களுக்கு நிச்சயம் சாதகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய அந்த நேரமும் உங்களுக்கு ஒரு ஒரு உத்வேகத்தையும் கூடவே வந்து உங்களுடைய உற்சாகத்தையும் அது கூட்டக்கூடியதாக இருக்கும். அதனால் நல்ல பலன்கள் மிகுதியாக இருக்குன்றதுனால விருச்சக ராசி மனசை போட்டு குழப்பிக்க வேணாம். மன அழுத்தத்துக்குள் ஆகவே தேவையில்லை.
எல்லாமே மாறும். அதாவது ஒரு மாற்றம் உங்களுக்கு நல்ல விதமாக இருக்க போகுது. அது உங்களுக்கு நல்ல வளர்ச்சியையும் தரப்போகுது. கவலைப்படாதீங்க, நல்லது நடக்கும். உங்களுடைய கஷ்டம் கவலை எல்லாத்துலேயுமே இருந்து மீண்டு வருவீங்க. நல்லது நடக்கும்ன்ற அந்த நம்பிக்கை இருக்கட்டும். ஏன்னா உங்களுடைய பிரச்சனைகள் ஒன்று அல்ல இரண்டு இல்லை சொல்லி முடியறதுக்கு, அது மிகப்பெரியது. அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தையும் கொடுத்துருக்கும். அதிலிருந்து உடனடி தீர்வு இல்லைனாலும் அதிலிருந்து படிப்படியாக மீளும் காலம் வரப்போகுது. அதனால் இனி வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு நிவர்த்தி ஆகும். நல்லது நடக்கும். நல்லதை நோக்கி பயணிப்பீங்க. நல்ல முன்னேற்றமும் கண்கூட பார்க்க முடியும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.